இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள். பாருங்கள், உலகில் எங்களுக்கு துன்பம் உண்டு, துணிவுடன் இருங்கள். ஆண்டவருடைய ஆறுதல் நிறைந்த வார்த்தைகள், எங்களை திடப்படுத்துகின்ற வார்த்தைகள், எங்களுக்கு உறுதி தருகின்ற வார்த்தைகள். ஏனென்றால் குடும்பங்களிலும் சரி, குடும்பங்களிலும் சரி, நாங்கள் வாழுகின்ற சமூகங்களிலும் சரி, தனிமை வாழ்விலும் சரி, குடும்ப வாழ்விலும் சரி, நாங்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். பல சோதனைகளுக்கு மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பல இடர்பாடுகளுக்கு மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பல இன்னல்களுக்கு இடையிலே நாங்கள் சிக்கி தவிப்பவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நிம்மதி இல்லை, அமைதி இல்லை, ஆறுதல் இல்லை. இந்த நிலையிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், துணிவுடன் இருங்கள். ஆண்டவர் என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், என்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார், எனக்கு வேண்டிய அருள்வளங்களை பொழிந்து கொண்டிருக்கின்றார், என்னை உறுதிப்படுத்துகின்றார், என்னை திடப்படுத்துகின்றார் என்ற அந்த அசையாத உயரிய மனநிலையோடும் உயரிய விசுவாசத்தோடும் நாங்கள் வாழுகின்ற பொழுது துன்பத்தை கண்டு துவண்டு போகாமல் நாங்கள் என்னுடைய வாழ்க்கையை வாழ முடியும். கவலைகள் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து, துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து, நெருக்கடிகள் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து, இன்னல்கள் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து இறைவனால் எங்களுக்கு விடுதலை உண்டு என்ற அந்த விசுவாசத்திலே என்னுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகுவோம். எங்களோடு வாழ்பவர்களுக்கும் உறுதியான விசுவாசத்தை கொடுத்து அந்த விசுவாசத்தின் மூலம் அவர்களுக்கும் வாழ்வு உண்டு, அவர்களையும் ஆண்டவர் திடப்படுத்துகின்றார், உறுதிப்படுத்துகின்றார் என்ற வாழ்க்கை முறையை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் விசுவாசத்திலே ஒருவரை ஒருவர் திடப்படுத்தி வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே விசுவாசத்தின் பிள்ளைகளாக, விசுவாசம் நிறைந்த பிள்ளைகளாக வாழ அன்னை மேரியோடு பயணமாகும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவருக்கும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.